நான் பார்த்ததே இல்லடா, ஒரு ரூபாய் காயினை பார்த்து அழுத சிவாஜி, நடிகர் சொன்ன தகவல். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழ் சினிமாவில் எப்படிப்பட்ட ஒரு நடிகராக இருந்தார் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை.
சொல்ல
நடிப்பின் மீது இருந்த ஆர்வத்தில் சிறு வயதிலேயே வீட்டை விட்டு ஓடி ஒரு நாடக கம்பெனியில் அனாதை அப்படின்னு சொல்லி வேலைக்கு சேர்ந்தாரு. நாடகங்கள்ல பல வேடங்களிலும் அவர் நடிச்சிருக்காரு. பல நாடகங்கள்ல பெண் வேடத்திலும் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருக்கிறாரு.
சிவ
அவர் அறிமுகமான திரைப்படம் பராசக்தி. முதல் படத்திலேயே இப்படி ஒரு வாய்ப்பு எந்த நடிகருக்கும் அமையாது. கலைஞர் கருணாநிதியோட கைவண்ணத்துல வசனங்கள்ல அனல் பறந்தது. இந்த படத்துல சிவாஜி பேசிய பகுத்தறிவு வசனங்கள் பலரையும் சிந்திக்க வச்சது. அந்த படத்தோட வெற்றி அவருக்கு பல படங்களிலும் நடிக்கும் வாய்ப்பையும் பெற்று தந்தது. சிவாஜி நடிக்க துவங்கிய போதே அவருக்காக கதை கேட்பது, கால்ஷீட் கொடுப்பது, சம்பளம் பேசுவது, சம்பளத்தை வாங்குவது என எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தது அவரோட தம்பி சண்முகம் தான்.
பார்த்து
சிவாஜி எதிலும் தலையிட மாட்டாரு. இன்று இந்த இயக்குனரோட படம் இந்த இடத்துல ஷூட்டிங் அப்படின்றது மட்டும்தான் அவருக்கு தெரியும். பல வருடங்கள் தனக்கு என்ன சம்பளம் கொடுக்கறாங்க, எவ்வளோ கேட்க வேணும் அப்படின்னு கூட தெரியாம தான் இருந்தாரு சிவாஜி அவர்கள். அதனாலதான் தாவணி கனவுகள் படத்துல சிவாஜி எதிர்பார்த்ததை விட அதிகமான சில லட்சங்களை பாக்கியராஜ் கொடுத்த போது நெகிழ்ந்து போய் கண்ணீர் விட்டார் சிவாஜி அவர்கள். அவருக்கு அதிக சம்பளம் கொடுத்தது ரஜினி மட்டும்தான். படையப்பா படத்துல நடிக்க 1 கோடி கொடுத்திருக்காரு. தமிழ் சினிமாவுல பல படங்கள்லயும் வில்லனோட அடிமையா நடித்த பொன்னம்பலம் ஊடகம் ஒன்றுல பேசிய போது சத்யராஜ் நடிச்ச புதிய வானம் படத்தோட படப்பிடிப்புல நான் இருந்தப்ப கையில இருந்த 1 ரூபாய் காயின் கீழே விழுந்துருச்சு. அதை குனிந்து எடுத்தேன். அப்போ அருகில் இருந்த சிவாஜி என்னை அழைத்து அந்த காயினை வாங்கி பார்த்து அழுதாரு. ஏன் சார் அழுறீங்க அப்படின்னு கேட்டேன். இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லடா அப்படின்னு சொன்னாரு. என்ன சார் சொல்றீங்க, நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொன்னேன். இல்லடா, நான் கை நீட்டி சம்பளம் வாங்குறது இல்லை, அந்த காசை நான் பார்க்கறதும் இல்லை. ஜூஸ், சாப்பாடு, பிரியாணி என என்ன கேட்டாலும் எனக்கு வந்துடும், தேவையானது எல்லாமே கிடைக்கும். அதனால காசை பார்த்ததே பல வருடங்கள் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட வேற காசு இருந்தா எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. 25 காசு, 50 காசு, 1 ரூபாய் நோட்டு, 5 ரூபாய் நோட்டு என எல்லாவற்றையும் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாரு. இதெல்லாம் நானே வச்சுக்கட்டுமா அப்படின்னு கேட்டாரு. வச்சுக்கோங்க சார், எங்கிட்ட போய் நீங்க கேட்கணுமா அப்படின்னு சொன்னேன். அதை அணிந்திருந்த கோட் பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு அப்படின்னு பொன்னம்பலம் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.